முதல்ல வந்து கொடுக்கப்பட்ட இடம் வந்து வேலுசாமிபுரம், இந்த பிளேஸை வந்து இப்போ காவல்துறை ஒதுக்கியிருக்காங்க. அது வந்து அவங்க கேட்ட இடத்துக்கு மாறாக வேறு இடம் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த இஷ்யூஸ் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க ஃபஸ்ட் லெட்டர் கொடுத்தம்போது வந்து ஏழு லொக்கேஷன்ஸ் சூஸ் பண்ணியிருந்தேன். இதில் ஏழு லொக்கேஷன்ஸ் கொடுங்க, டுவெண்ட்டி செவன்த் அன்றைக்கி எங்களோட மீட்டிங் இருக்குன்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ போலீஸும் அவங்களும் கலந்தாலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜீரோ இன் பண்ணி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு ஒரு லொக்கேஷன் ஒரு பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. இருபத்தஞ்சாந்தேதி கொடுத்த லொக்கேஷன் வந்து அது அதே தேதியில் லீடர் ஆஃப் the opposition அங்கே கரூரில் ஒரு இதே வேலுசாமிபுரத்தில் மீட்டிங் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த பிளேஸில் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வந்து கஷ்டப்படாமல் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண முடிஞ்சிருந்தோடனே அவங்க வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு எங்களுக்கு இந்த லொக்கேஷன் கொடுங்க அப்படின்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கட்சி சார்பாக காவல்துறைக்கு இருபத்தி ஆறாம் தேதி வேலுசாமிபுரத்தில் எங்களுக்கு அந்த லொக்கேஷன் கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. Now we can see that. முதல்ல சூஸ் பண்ண இடம், அவங்க கேட்ட இடம் வந்து ஒரு ரவுண்டானா கேட்டிருந்தாங்க, லைட் ஹவுஸ் ரவுண்டானான்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பக்கத்தில் பாரத் பெட்ரோலியம் பங்க் இருந்தது. ப்ளஸ் வந்து நம்மளுடைய கெனால் ஒன்று ஓடிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க ரவுண்ட் பண்ணி காட்டின இடம். அந்த அமராவதி பாலம் இருந்தது. ஸோ அங்கே வாட்டர் பாடி இருக்குது, இன்கேஸ் கூட்ட நெரிசல் ஆச்சுன்னு சொன்னால் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் அந்த இடம் சூஸ் பண்ணி அவங்க போலீஸ் சைடில் தரல. அடுத்த சாய்ஸ் கொடுத்தது வந்து உழவர் சந்தைன்னு கொடுத்துருந்தாங்க. இதுதான் உழவர் சந்தை. இது இது ஒரு municipal road, thirty to forty feet approximate அது இருக்கும். ஸோ இது வித்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம இப்போ கொடுத்த நேஷ்னல் ஹைவேஸோட லொக்கேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட்டுக்கு மேலே வித்து இருக்கும். ரெண்டு சைட்லேயும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த இந்த லொக்கேஷன் வந்து ஃபைனலாக வந்து அக்ரி பண்ணி இந்த லொக்கேஷன் வந்து அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டது.